வணக்கம் Astro_Tech நேயர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது CHS central house system அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஜாதகம் அப்படிங்கிறது வந்துட்டு வெறுமனே நிகழ்வுகளை சொல்றது மட்டும் இல்ல, வாழ்க்கை எங்க இயங்குது, எப்படி இயங்குது அப்படிங்கிறத ஒரு காட்டுறதுக்கு தான். அதாவது ஜாதக பலன்களை சொல்றதுக்கு முன்னால பண்ணக்கூடிய ஒரு முன் தயாரிப்பு தான் இந்த CHS central house system அப்படிங்கிறது. அதாவது ஒரு ஜாதகத்துல மனசு எங்க இருக்குது, நம்ம மனசு எதை தேடுது அப்படிங்கிறதையும், நம்மளுடைய கர்மம் எதை அழுத்துது, எதை வந்துட்டு கம்பல்சரி பண்ணணும்னு சொல்லுது அப்படிங்கிறதையும், வாழ்க்கை எந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஸோ இது வந்துட்டு நம்ம பலனை கணிக்கிறதுக்கு முன்னால நம்ம ஜாதகத்தை கணிக்கக்கூடிய முறை, அதனுடைய அமைப்பை கண்டுகொள்ளக்கூடிய ஒரு முறை தான் இந்த சென்ட்ரல் ஹவுஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது. ஸோ இது வாழ்க்கை எங்க உணரப்படுகிறது அல்லது வாழ்க்கை எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகணும். ஸோ இதனுடைய நோக்கம், நம்மளுடைய சென்ட்ரல் ஹவுஸ் சிஸ்டத்தோட நோக்கம்.